ஓம் நம சிவாய. 2024ஆம் ஆண்டு மீன ராசிக்காரர்களுக்கு ராசி பலன் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மீனராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு. நீங்கள் உண்மைக்கு எப்போதும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். எதுக்காகவும் தடம் மாறி செல்ல மாட்டீர்கள். உங்களுடைய ஆறாவது ராசியில் ஆடம்பரமாக இந்த ஆண்டு புத்தாண்டு பிறக்கிறது. தடுமாற்றம், தயக்கம், பயமெல்லாம் நீங்கும். குடும்பத்தில் நீங்கள் சொல்வது எடுபடும். குரு பகவான் ஏப்ரல் மாதம் வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் பணப்புழக்கம் நிறைய இருக்கும். செலவுகள் அடுத்தடுத்து இருக்கும். பிரபலங்களின் தோழமை கிடைக்கும். உறவினர்களின் வருகையால் வீடு களைகட்டும். குடும்பத்தில் நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் கேட்பார்கள். வாரிசு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகள் உங்கள் குடும்பச் சூழ்நிலையை உணர்வார்கள். மகளின் கல்யாணத்தை எல்லோரும் மெச்சும்படி நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. மகனுக்கு வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைக்கும் சந்தர்ப்பம் உண்டு. எதிர்பார்த்த விலைக்கு பழைய மனையை நீங்கள் விற்று விடுவீர்கள். அரசாங்கத்தாலும் அரசியல்வாதிகளாலும் ஆதாயம் கிடைக்கும். வழக்கில் நிலுவை இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். குரு பகவான் மே மாதம் முதல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சில காரியங்களை கடும் பிரயத்தனத்துடன் முடிக்க வேண்டி வரும். தைரியம் கூடும், எதிர்ப்புகள் அடங்கும். புதிதாக ஆடை ஆபரணங்கள் கிடைக்கும். உதவி செய்ததாக வாக்கு கொடுத்தவர்களில் சிலர் இழுத்தடிப்பார்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாத அளவிற்கு செலவு இருக்கும். இளைய சகோதர வகையில் இருந்த மனத்தாங்கல் நீங்கும். பழைய கடனை நீங்கள் தீர்க்க முயற்சி செய்வீர்கள். ராசிக்குள் ராகுவும் ஏழில் கேதுவும் வருஷம் முடியும் வரை அலைகிறார்கள், அமர்கிறார்கள். எனவே மனக்குழப்பம் இருக்கும். பேச்சில் தடுமாற்றம் இருக்கும். எதையோ இழந்ததைப் போல் ஒரு கவலை இருக்கும். தலை சுற்றல், பல்வலியெல்லாம் வரும், நீங்கிவிடும். தியானம், யோகா போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வது அவசியம். ஆன்மீக வழிபாடுகள் மனத்தை செலுத்துங்கள். அதனால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். மனைவிக்கு கர்ப்பப்பை கோளாறு, சிறுநீர் அறுவை சிகிச்சை வரக்கூடும். அயல்நாட்டில் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டு. வெளிநாடு சென்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். வீட்டு லோன் வாங்கியிருந்தீர்கள் என்றால் சில தவணைகளில் குறிப்பிட்ட நேரத்தில் செலுத்த முடியாத அளவிற்கு சங்கடங்கள் வரும். சிறு சிறு குழப்பங்கள் குடும்பத்தில் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டும். சாமர்த்தியாக செயல்பட்டு பிரச்சனைகளை களைய முயற்சி செய்ய வேண்டும். இந்த ஆண்டு முழுக்க விரயச்சனி தொடர்கிறது. வருங்காலம் பற்றிய கவலைகள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனதை வாட்டும். சிலர் உங்களை பற்றி வதந்திகளை எல்லாம் கிளப்பி விடுவார்கள். இரவு நேர பயன்களை தவிர்ப்பது நல்லது. சுபகாரியங்களின் பொருட்டு செலவுகள் அதிகரிக்கலாம். அதேபோல் பிள்ளைகளின் படிப்பு செலவும் வரும். வியாபாரம் செய்பவர்கள் ஜனவரி மாதத்தில் திடீர் லாபம் கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்க நீங்கள் விளம்பரம் செய்வீர்கள். மே மாதம், ஜூன் மாதம் இந்த 2 மாதங்களில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கடையையோ அல்லது உங்கள் பிசினஸையோ நீங்கள் விரிவுபடுத்துவீர்கள். பழைய சரக்குகள் விற்று லாபம் வரும். வங்கிக்கு கட்ட வேண்டிய பணத்தை செலுத்தி விடுவீர்கள். புரோக்கரேஜ் என்டர்பிரைசஸ், செங்கல், பேக்கரி, வாகன உதிரி பாகங்கள் இவற்றால் ஆதாயம் கிடைக்கும். டிசம்பர் மாதத்திற்கு பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை சுமை இருந்தாலும் அதிகாரிகளின் ஆதரவான பேச்சு உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இடமாற்றம் இருந்தாலும் மீண்டும் அதே இடத்தில் வந்து அமர்வீர்கள். ஜனவரி மாதத்தில் உங்களுடைய தகுதி உயரும். ஜூன் மாதத்தில் புது வாய்ப்புகளும் பதவிகளும் அமையும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். மொத்தத்தில் இந்த ஆண்டு முழுவதும் சிறிய அளவில் உங்களை அலக்கழித்தாலும் கடின உழைப்பு மற்றும் தொலைநோக்கு பார்வையால் வெற்றி நிச்சயம் அடைவீர்கள். நீங்கள் குரு பகவானையும் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டு வாருங்கள். இந்த விரயச்சனி காலத்திற்கு சனிக்கிழமை தோறும் எள்விளக்கு நெய் அல்லது எள்ளு எண்ணெய் ஊற்றி சனி பகவான் முன்னால் விளக்கேற்றி வைக்க வேண்டும். சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு எல்லா சிரமங்களையும் நீக்கி சிறப்பு தரும். இவற்றை பின்பற்றினால் உங்கள் இந்த ஆண்டு மிக நலமாக அமையும். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.